Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. இன்னைக்கு நம்ம கால் கிலோ கத்திரிக்காவை வச்சு ரொம்பவே சூப்பராக சிம்பிளான ஒரு ரெசிபி பார்த்துடலாம். இது ஒன்று போதும், சப்பாத்தி பிரியாணிக்கெல்லாம் வேற லெவல் சைடிஷாக இருக்கும். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு கால் கிலோ அளவுக்கு பிஞ்சு கத்திரிக்காய் நான் இன்னைக்கு எடுத்திருக்கேன். தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு பத்து நிமிஷத்துக்கு இதை அப்படியே வேக விட்டுடலாம். இட்லி பாத்திரத்தில் அதிகமாக தண்ணி வச்சிடாதீங்க. இட்லி வேகிறதுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வைப்பீங்களோ அதுவே கரெக்டாக இருக்கும். பிஞ்சு கத்திரிக்காயில் பண்ணும்போது தான் இந்த ரெசிபி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. இது நல்லாவே வெந்து வந்திருக்கு. இதை சூட்டோட ஒன்றும் பண்ண முடியாது, கொஞ்சம் ஆறட்டும்னு விட்டுடலாம். ஆறுனதுக்கு அப்புறமா பாருங்க, கலரே நல்லா டார்க்காகி வந்திருக்கு. இப்போ இதோட காம்பு பகுதியை பிச்சு எடுத்துடலாம். இது நமக்கு தேவையில்லை. சப்போஸ் நீங்கள் முத்தின கத்திரிக்காவை எடுத்திருந்தீங்கன்னா மேலே இருக்க தோலையும் ரிமூவ் பண்ணிடுங்க. இப்போ இதை குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிடலாம். பிஞ்சு கத்திரிக்காய்ன்றதுனால தோல் அந்தளவுக்கு கசக்காது, அப்படியே சேர்த்துக்கலாம். முத்தின கத்திரிக்காவாக இருந்தால் கண்டிப்பாக தோலை ரிமூவ் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. எல்லா கத்திரிக்காவும் இது போல் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், கால் ஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மசாலா ஓரளவுக்கு பச்சை வாசனை போனதும் இது கூட நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கத்திரிக்காவை இது உள்ள சேர்த்துடலாம். சப்பாத்திக்கெல்லாம் அரை உப்பு இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் கடைசியாக செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது மசாலாவில் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டாலே போதும். பாருங்க, மசாலாவில் நல்ல ஒரு கோட்டாகி வந்திருக்கு. இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு புளிக்காத தயிர் சேர்த்துடலாம். இது நூறு எம்எல் அளவுக்கு இருக்கு. தயிர் சேர்த்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை கலந்து விட்டுடலாம். புளிச்ச தயிர் சேர்த்துடக்கூடாது, புளிக்காத தயிராக சேர்த்துக்கோங்க, அப்பதான் பர்ஃபெக்டாக வரும். இப்போ இது கூட கொஞ்சமாக கட் பண்ண கருவேப்பிலை சேர்த்துடலாம். கடைசியாக ஒரு வெங்காயத்தை இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். எப்பயும் ஒரே மாதிரி சாப்பிடாம சப்பாத்திக்கெல்லாம் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நார்மலாக ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்றவங்க கூட ஒரு மூணு சப்பாத்தி எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்பாத்தி எப்பயும் போல் நார்மலாக பண்ணாமல் இது போல் எக் சேர்த்து பண்ணுங்க, டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, பிரியாணிக்கெல்லாம் பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் யூனிக்கான ரெசிபீஸ்லாம் வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.